இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் வந்து மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்கள்ல இருப்பார். ராசிநாதன் நீச்சத்தில் இந்த தடவை இருந்தாலும் கூட அவர் நீச்ச பங்கமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்துடுது. செப்டம்பர் அக்டோபர் மாதம் ஒரு சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலும் கூட நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல எல்லாத்தையும் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த நான்கு மாதங்கள்ல முக்கியமான கிரக நிலைமைகள் என்ன? ரெண்டாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல சனி. இந்த ரெண்டுமே போதும். இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்ட்டு. அக்டோபர் மாதத்துல பெரிய மாற்றங்கள் இருக்கும். அக்டோபரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசியவே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு அட்டகாசமான ஒரு அமைப்பு. ஆக எல்லாம் ஒரு செப்டம்பரில் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியான சாதகமற்ற தன்மைகள் இருந்தாலும் கூட அக்டோபர் நவம்பர் ஆகிய இரு மாதங்களும் உங்களுக்கு ஆறு ஏழு ஆகிய இந்த இடங்கள்ல சுக்கிரன் வலுவாக இருப்பது, ஒரு நிலையில சுக்கிரனே குருவின் பார்வையில் இருப்பது என்பது தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல அமைப்புகள். ஒரு லக்ஸரியான ஒரு வீடு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களை இது வரைக்கும் என்னென்ன நீங்கள் நினச்சிருக்கிறீங்களோ, கடன் வாங்கியாலும் வீடு வாங்கிடலாம், கடன் வாங்கினாலும் வண்டி வாங்கிடலாம்னு இந்த நாலு மாசத்துல ஒரு பிளானை போடுவீங்க. கடனை கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடனை கட்ட முடியும். கடனை கட்டுற அளவிற்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியங்கள் நிச்சயமாக இருக்கும். பத்தாம் இடத்துல ராகு இருக்குதுங்களே ஐயா, அப்படிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. அந்த ராகுக்கு குரு பார்வை இருக்கின்ற காரணத்தினால் தொழில் முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு போன்றவைகள் இந்த நான்கு மாதங்களில் அக்டோபர் நவம்பர் ஆகிய மாதங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு வேலை மாற்றம். வேலையே போனாலும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் வந்து கிரகங்கள் சாதகமான தன்மையில் இருக்கனால ஏற்கனவே இருந்து வந்த வேலையை விட நல்ல வேலை தான் கிடைக்குமே தவிர பெரிய பின்னடைவுகள் கண்டிப்பாக வந்து விடாது. போட்டிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆக சிலருக்கு சமூக ஊடகங்களில் இதுவரைக்கும் கிடைத்து வந்த ஒரு ஒரு மாதிரியான நெகட்டிவான அமைப்புகள்லாம் அப்படியே மாறி சமூக ஊடகங்கள்னு சொல்லப்படக்கூடிய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்லாம் சாதிக்கணும், புகழ் பெறணும். குறிப்பாக விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும். செவ்வாய் ரொம்ப வலுவாக இருக்கிறார். அந்த விளையாட்டு இந்த விளையாட்டு, செஸ்ஸு கூட ஒரு விளையாட்டு தான். விளையாட்டுத்துறையில் புகழ் பெறணும்னு என்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நான்கு மாதங்கள் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டு. இளைய பருவத்தினருக்கு அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஆகிய மூணு மாதமும் பெரிய அளவில் கை கொடுக்கும். ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய மாதங்களாகவும் இந்த மாதங்களை சொல்லலாம். பெரிய வருட கிரகங்கள், ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வலுவாக இருப்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இல்லை. ஐயா ஏதாவது சாதகமற்றது இருக்குமா? அம்மா கிட்ட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வரும். நாலாம் பாவகம் முழுக்கவே உங்களுக்கு கேது இருக்கிறார். நான்காம் பாவகாதிபதி அடுத்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்துல நீச்சம்ன்ற அமைப்பை அடைவார். அப்போ நவம்பர் மாதத்துல அம்மாவோடு ஏதாவது கருத்து வேற்றுமைகள், அம்மா சொல்றதை நம்ம செய்ய முடியாத ஒரு சூழல், அம்மாவை விட்டு பிரிந்த தூர இடத்துல போய் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கிறது, அம்மா என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோன்னு நம்மை நினைத்து அம்மா கஷ்டப்படுறது, அம்மாவை நினைச்சு நம்ம கஷ்டப்படுறது மாதிரியான ஒரு சின்ன தொந்தரவுகளை தவிர்த்து பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் நல்லாவே இருக்குதுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த நான்கு மாதங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.